உண்மைக்கும் இந்த உலகத்துல ஒரு கிஃப்ட் தமிழ் வாத்தியாரா என்னன்னு தெரியல. உண்மைக்கு எங்களுக்கு பால்ராஜ்னு ஒரு சார்லாம் பயங்கரமான ஒரு கிஃப்ட், அருமையா பாடம் நடத்துவாப்புல. வருவாரு, தம்பி கேட்டுக்கோங்கப்பா, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் இளம் சிவப்பும். சார் அந்த பாட்டு அப்படி கிடையாது. குனித்த புருவமும் கொவ்வை செவ் எதை வேற பாட்டா போட்டாங்களா? அவர் பயங்கர ஒரு கிளாஸே ஜாலியா இருக்கும். அப்புறம் அதிசயராஜ்னு ஒருத்தர் இருப்பாரு, ரொம்ப துரு துரு துருத்துன்னு வருவாரு. இதெல்லாம் விடுங்க, ஒரு வாத்தியார் உண்டு பார்த்துருங்க, தர்மடி தர்மராஜ். பேரும் பயங்கரம், ஆளும் பயங்கரம். வெள்ளிக்கிழமை வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு போய் திங்கக்கிழமை வருவார், ஒரு ரவுண்டை போடுவாரு, ஆ கேள்வி கேட்பாரு, அடிப்பாரு அடி. அந்த காலத்துல பெரம்பு தெரியும்ல எப்படி இருக்கும்ட்டு, இப்படி விட்டால சுண்டிக்கிட்டே அப்படி ஒரு பத்து நிமிஷம் ஆடிட்டே இருக்கும். அப்படி அடிச்ச டபுள் அடியாக இருக்கும். தர்மடி தர்மராஜ்னாலே செத்தான். இந்த மாதிரிலாம் நம்ம நின்று அடிகளெல்லாம் வாங்கி தான் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு படிக்கலாம் இருக்கும். இப்போ நீங்க அடிச்சேன்னு வைங்க, ஸ்கூல்ல அடிச்சாச்சுன்னா பெற்றோர் அடிச்சாலே உள்ளங்கிற கண்டிஷன்ல இருக்கு.
உள்ள போயிடலாம்.
இல்ல வாத்தியார்லாம் அடிச்சாச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான். அந்த
பேரும் வேலையும் போயிரும், உள்ளேயும் போயிரும்,
எல்லாமே போயிரும். இப்போ இப்போ அதெல்லாம் அடிக்கலாம் முடியாது. இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. அன்னைக்கு அடி வாங்கினவங்களும் அன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க, நல்ல ஒரு மகிழ்ச்சியா இருக்காங்க. இப்போ பிள்ளைகள் நம்ம அந்த காலத்துல பெற்றோர்களும் அடி கொடுத்தாங்க. இப்போ நம்ம எங்க அடிக்கிறோம்? இப்போ அந்த கொஞ்சிட்டு போயிடுறோம். அது வேற பெரிய பிரச்சனையா இருக்கு.